திகில் வீடு. இது ஒரு திகில் கதை. அவன் பெயர் அஜய். அவன்கிட்ட நிறைய ஆடு, மாடு, முயல், கோழி, வாத்து, கிளி இந்த மாதிரி நிறையா இன்னும் பல வீட்டு வளர்ப்பு பிராணிகள், பறவைகள் இந்த மாதிரி வச்சு வளர்த்து வந்துக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு நாள் வீதியில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு குரங்கு பொம்மையை பார்த்தான். அந்த பொம்மை பக்கத்தில் சென்று அதன் விலையை அந்த வியாபாரிக்கிட்ட கேட்குறான். அவரும் அது தலை உடஞ்சிருக்குது, அது விற்பனைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இவனோ அவரிடம் அதை தனக்கு பிடிச்சிருக்கு, அதை ஒட்டி சரி செய்து எடுத்துக்கொள்கிறேன் என்று மற்ற பொம்மைகளும் வாங்கும் அதே விலை கொடுத்தே வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை சம்மதிக்க வச்சு அவர்கிட்ட பணமும் கொடுத்துட்டு அந்த பொம்மையை வாங்கிட்டு வந்துட்டான். ஆசைப்பட்டதை அடைஞ்சு விட்ட சந்தோஷத்தில் தன் வீட்டை நோக்கி போனான். அங்கு போய் அவன் முதல் வேலையாக அந்த குரங்கு பொம்மையோட தலையை ஒட்ட வைக்கும் வேலையில் ஈடுபடுறான். நீண்ட நேரம் முயற்சி செய்து அந்த குரங்கு பொம்மையோட தலையை அவன் ஒன்று சேர்த்து முடித்து வெற்றி கண்டான். பின்னர் ராத்திரியாகி போனதை உணர்ந்து அவன் உணவு சாப்பிட்டுட்டு அவன் வளர்க்கும் பிராணிகள் மிருகங்கள் எல்லாம் ஒரு நோட்டம் பார்த்துட்டு வந்து தூங்கிட்டான். அடுத்த நாள் விடிந்ததும் அவன் எப்போதும் போல பால் கறக்க போனான். அங்கு பசுவை பார்த்துதான் அதிர்ந்து போனான். அவனின் பசு கடித்து குதறப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட செத்து போய் கிடந்தது. என்னாச்சு என் பசுக்கு, யார் செய்த வேலை இது அப்படின்னு அழுதான். அவன் தன் இறந்த பசுவை எடுத்துக்கிட்டு போய் அடக்கம் செஞ்சான். பின்னர் இது எவ்வாறு நேர்ந்திருக்கும்னு சொல்லி சிந்திச்சு சிந்திச்சு அன்றைய பொழுத சோர்வாவே சோகத்தில் கழிச்சான். அன்று இரவு அவன் அவனின் வீட்டை சுற்றி திரிந்து கண்ணோட்டம் விட்டு பார்த்தான். யாருமே இல்லை என்று தீர்மானிச்சுட்டு உறங்கச் சென்றான். இரவு முழுவதும் அவனுக்கு உறக்கமே வரவில்லை. நேரம் ஆக ஆக நடுராத்திரி அவன் சற்று கண்ணசைந்தான். மீண்டும் காலையில் எழுந்து ஆட்டுக்குட்டியிடம் சென்றபோது அங்கே இரண்டு ஆடுகள் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தது. மிகவும் மோசமாக அது இறந்திருப்பதையும் பார்த்து அவன் பதறிப்போனான். இறைவா, என்ன இது நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்று அவன் புலம்பி கண்ணீர் வடித்து கொண்டு நீண்ட நேரமாக உட்கார்ந்திருந்தான். அவனை காண வந்த அவனின் தோழர்கள் அவன் நிலை கண்டு என்ன ஆயிடுச்சுன்னு அவன்கிட்ட விசாரிச்சுட்டு அவங்களையே அந்த இறந்த ஆட்டுக்குட்டிகளை அடக்கம் செஞ்சு அந்த இடத்தை துப்புரவு செஞ்சனர். பின்னர் அஜய்க்கு ஆறுதல் சொல்லி விடை பெற்றனர். நேற்று என் அன்பான பசுவை இழந்தேன். இன்று என் அழகான அருமையான ஆட்டிக்குட்டிகளை இழந்து விட்டேன். என்ன நடந்திருக்கும், இதை யார் செஞ்சாங்க, ஒன்றுமே புரியலையேன்னு அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். அன்றும் அவன் வெளியில் எங்கேயுமே போகல, தன் வீட்டிலேயே இருந்தான். இவ்வளவு கொடூரமாக இறந்து கிடந்த அவன் ஆசையாக வளர்த்த பிராணிகளுக்கு என்ன நேர்ந்திருக்கும் என்ற சிந்தனையில் இதை இன்று கண்டுபிடித்தே தீர வேண்டும்னு முடிவு செஞ்சான். அவன் தன் வீட்டை சுற்றி வந்தபோது சோர்வாகி வீட்டின் உள்ளே நுழைஞ்சான். அப்போது அவன் வைத்த இடத்தில் இல்லாது வேறு இடத்தில் அவனது குரங்கு பொம்மை இருப்பதை கவனித்தான். தன் அறைக்கு சென்று தண்ணீர் குடிச்சிட்டு வந்து படுக்கையில் அமர்ந்து சிந்தித்தவன், நேற்று இந்த குரங்கு பொம்மை வேறு இடத்துல இருந்ததை நினைச்சி ஒருவேளை இந்த குரங்கு பொம்மை வந்த நேரம்தான் இப்படி அபசகுணமாக நடக்குதோ என்று யோசனை செய்ய ஆரம்பித்தான்.
பின்னர் அவன் வெளியில் சென்று இந்த குரங்கு பொம்மை வியாபாரியை தேடி அலைஞ்சான். எங்கு தேடியும் கிடைக்கல. மாலை இருட்டியதன் பின்னர் வீட்டை நோக்கி வந்தான். அவன் வளர்க்கும் அனைத்து பிராணிகளையும் கவலையுடன் பார்த்தான். இன்று இரவு இதில் எது இறக்கப் போதோ தெரியலையே என்ற வேதனையோடு அடைஞ்சான். வீட்டினுள் சென்று இன்று இரவு தூங்கக்கூடாது, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு முடிவு செஞ்சான். அன்று இரவு அவன் மனம் பதறியது. ரூம் கதவை திறந்து வைத்து பார்த்து கொண்டிருந்தான். நேரம் ஆக ஆக அவன் உடல் எங்கும் பயத்தில் வேர்த்து வடிந்தது. கடிகார சத்தம் கூட அவனுக்கு திக் திக்குன்னு ஒரு பீதியை கிளப்பிக்கிட்டு இருந்துச்சு. நேரத்தை பார்த்தான். நள்ளிரவு பன்னெண்டரைன்னு காட்டியது. வெளியில் சென்று பார்க்க எண்ணி ஹாலுக்கு சென்றான். அங்கு உள்ள ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தான். அங்கு நாற்பத்தெட்டு அடி உயரம் கொண்ட ஒரு பயங்கரமான அரக்கன் தோற்றமுடைய மிகவும் ஒரு பெரிய ஒரு உருவம் ஒன்றை கண்டான். அந்த மனிதனும் அல்லாது மிருகமும் அல்லாது அரக்கன் போன்ற தோற்றமுடைய உருவம் அவனின் கோழிகளை பிடித்து ரெக்கைகளை பித்து எறிந்து அதன் கழுத்தை திருகி பெருத்த யானை தந்தம் போன்ற பற்களால் கடித்து அதன் இரத்தத்தை உறிஞ்சி குடித்து கொண்டிருந்ததை ஜன்னல் வழியாக பார்த்து அஜய் பீதியில் நடுங்கினான். என்னது, இவ்வளோ பெரிய உருவமா? உயரமா வேற இருக்கு. இதன் நகங்கள் கூட பயங்கரமா இருக்கு. இதன் முன்னால நான் போனனா என்னையும் பிடிச்சு கொன்னுடுமே என்று எண்ணினான். இது எங்கிருந்து வந்திருக்கும்? இதுதான் என் பசு மற்றும் ஆட்டுக்குட்டிகளெல்லாம் கொன்னதா? இப்போ இதைக்கிட்டிருந்து நான் எப்படி என்னோட மீதமுள்ள பிராணிகளெல்லாம் காப்பாற்றுவேன்? இதை எப்படி துரத்துவேன்? இதை முன்னால் நான் போகவும் முடியாதே என்று பல யோசனையிலும் சிந்தனையிலும் ஆழ்ந்தான். அதன் கண்ணில் படாமல் மறைந்து இருந்து கவனித்தான். பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பித்த அதன் வேட்டையை அது மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருந்தது. அதன் வாயில் இருந்து கோழிகளின் ரத்தம் வடிந்து ஓடியது. காற்றில் இறக்கைகள் பறந்தது. கூட்டில் இருக்கும் மற்ற கோழிகள் எல்லாம் கொக்கரித்து பெருத்த சத்தம் எழுப்பியது. உயிரை காப்பாற்ற தன் எஜமானை அழைத்து ஒவ்வொன்றும் கத்தி கூச்சல் போட்டது. ஆனால் அதுகளால் பறந்து வெளியில் செல்லவும் முடியவில்லை. பாவம், அது அனைத்தும் அந்த ரட்சத ஆத்மா ஆவியின் கைகளில் கொடூரமாக கழுத்து திருகியும் கால்கள் உடைந்தும் ரக்கை பீந்தும் ஒவ்வொரு வகையில் கொல்லப்பட்டது. அதன் ரத்தம் குடித்த பின் அதை கடித்து தின்ற ராட்சசன் அஜய் கண்முன்னே அவன் பாசமாக வளர்த்து வந்த கோழிகளின் கொடூரமான முறையில் இறப்பதை பார்த்தவனின் கண்களில் கண்ணீர் ஆறாக ஓடியது. ஜன்னல் பக்கமாக அந்த அரக்கனின் கொடூரமான ஆவி முகம் திரும்ப பதறிப்போனவன் உடனே குனிந்து கொண்டான். அவனின் உயிரை முதலில் அவன் காப்பாற்ற வேண்டும் என்று சிறுவயது குழந்தை தழுவுவதைப் போல தவழ்ந்து கொண்டு தன் அறைக்கு மெதுவாக சென்று விட்டான் சத்தமில்லாமல். அவன் அறை கதவை மெதுவாக மூடியவன் படுக்கையில் அமர்ந்து வெளியில் சத்தம் வராது வாய்ப்பொத்தி அழுதான். அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதையெல்லாம் நான் அந்த குரங்கு பொம்மை மேலே ஆசைப்படாமல் இருந்திருந்தா, அந்த வியாபாரி கிட்ட அது வேணும்னு அடம் பிடிச்சு வாங்காமல் இருந்திருந்தா, என் வீட்டுக்கு அது கொண்டு வராமல் இருந்திருந்தா, இப்படி என் செல்ல பிராணிகள் மற்றும் எனக்கு வருமானம் தேடித்தரும் பசு மற்றும் ஆடு கோழிகள் எல்லாம் இழக்க வேண்டி வந்திருக்காதே.
நான் பாசமாக வளர்த்தது என் அனாவசிய ஆசையால் தானே இப்படி துடிதுடித்து இருந்து கொண்டு இருக்குது அப்படின்னு மனம் வருந்தினான். நேரம் கடந்துக்கிட்டே இருந்தது. அழுது அழுது கண்கள் சிவந்த முகம் வாடி அவனுக்கு எப்போது விடியும்ன்ற எண்ணம் வந்தது. விடிஞ்சதும் முதல் வேலையா உயிருடன் மீதம் இருக்கிற எல்லா பிராணிகளையும் எடுத்துக்கிட்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணும் என்று சிந்தித்தவன் அப்படியே உறங்கிப் போனான். கிழக்கே உதிக்கும் உதயன் மெல்ல மெல்ல வெளியே வர இரவில் பனியில் நனைந்த மலர்கள் தன்னை துவட்டிக்கொள்ள மெல்ல எழுந்தான் சூரியன். வாடைக்காற்று மெல்ல வீச வளவில் இருபதுக்கும் மேற்பட்ட கோழிகள் செத்து அதன் ரெக்கைகள் மற்றும் எலும்புகளுமே கடந்தது. அஜய் மெதுவாக கண்களை திறந்தான். நான் உயிரோடு தான் இருக்கிறேனா என்று தன் உடல் எங்கும் கை வைத்தவன் திடுக்கிட்டவனாக எழுந்து வெளியே ஓடி வந்தான். அங்கே அவன் ஆசையாக பாசத்துடன் வளர்த்த கோழிகளின் ரெக்கைகள் பீத்து எரியப்பட்டு இருப்பதையும் கழுத்து திருகியபடி தனி கழுத்து எலும்பும் கால்கள் அதன் உடலில் இருந்து வேறாகியபடி வெறும் எலும்பு துண்டுகளே இருந்தது. நிலத்தில் கடந்த ரெக்கைகளில் அதன் ரத்தம் ஒட்டியிருந்தது. மனதளவில் மிகவும் வேதனையுடனே சோர்ந்து நிலத்தில் விழுந்தான். முழங்காலில் இருந்தவாறே ஐயோ கடவுளே என்று தன் தலையில் அடித்து கொண்டு அழுதான். இதுகளின் இறப்புக்கு இதை பாசமாக வளர்த்த நான் தான் காரணம் என்று புலம்பியவன் கண்களை துடைத்து கொண்டு அந்த இடத்தில் இருந்து கோழி ரெக்கைகள் அனைத்தையும் கூட்டி ஒன்றாக சேர்த்து ஒரு இடத்தில் குவித்தான். பின்னர் மண்வெட்டி எடுத்து ஒரு பெரிய கிடங்கு குழி தோண்டி அதில் அந்த ரெக்கைகளை போட்டுவிட்டு அங்கே இருந்த ரத்தம் கொட்டிய நிலத்தின் மண் மேலாக அள்ளி குழியில் போட்டு மூடினான். வீட்டு முற்றத்தையே கிளீன் செய்துவிட்டு மீதமிருந்த வளர்ப்பு பிராணிகளை பாசத்துடனும் கவலையுடனும் பார்த்தான். இதையாவது காப்பாற்ற வேண்டுமே என்று நினைத்து கொண்டு குளிக்கச் சென்றான். குளித்துவிட்டு வந்ததும் மீதியிருந்த செல்ல பிராணிகளை எண்ணி பார்த்துவிட்டு அதுக்கு போதிய அளவு தண்ணீரும் உணவும் வழங்கினான். பின் அவன் வளர்த்ததில் மிகப்பெரிய செல்ல பிராணியான ஜாக்கி மிகவும் வருத்தத்தோடு அவனை பார்த்து, என்ன நடக்குது, நாங்கள் எல்லாரும் செத்துருவோமா என ஏக்கத்தோடு கேட்பது போல் இருந்தது. இதன் வார்த்தைகள் அவன் காதில் விழாவிட்டாலும் அவன் கண்களிலிருந்து வரிந்தோடும் கண்ணீர் அது என்ன கேட்கிறது, மனதில் என்ன நினைக்கிறது என்று புரிந்து கொண்டான். பின் அதை இரக்கமாக பார்த்து அவன், இல்லை, அவ்வாறு ஒன்றும் நடக்கப் போவதில்லை, நான் உங்களை காப்பாற்றுவேன் என்று தயக்கத்துடன் ஆறுதல் கூறி அதன் தலை உடல் என தடவி வருடி கொடுத்தான். நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று. பின்பு எல்லாம் இந்த குரங்கு பொம்மையால் வந்ததுதானே, இதை வாங்கிய இடத்திலேயே கொண்டு போய் சேர்த்து விடலாம் என எண்ணி அவன் அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு போய் அந்த கடைக்காரனை தேடினான். ஆனால் என்ன ஆச்சரியம், அவனை காணவே இல்லை. மிகவும் வருத்தத்துடன் அமர்ந்திருந்தான். அப்போது அவன் முதுகில் அடித்தவாறு அவன் நண்பன் சதீஷ், என்னடா ஏதோ தீவிரமான யோசனையில் இருக்க, என்ன விஷயம் என்று கேட்க அவனோ வீட்டில் நடந்த அனைத்தையும் கண்ணீர் வடிய சொல்லி முடித்தான் வேதனையுடன். அவன் அதிர்ச்சியாக அஜயை பார்த்தான். அவன் சற்று அதிகமாகவே பயந்து விட்டான். இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவன் நண்பனிடம், இவ்வளவுதானா, இதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, சின்ன பிள்ளையா நீ இப்படி அழுவுற? சரி, செல்லப்பிராணி செத்தா கவலை கண்ணீரும் வரத்தான் செய்யும், கண்ணை தொடச்சிக்கிட்டு என்னோட வா என்று கூறிவிட்டு தனது பைக்கை நோக்கி நடந்து போய் அதில் அமர்ந்து கொண்டு வந்து ஏறுடா மச்சான் என்று கூறினான். அவனும் சென்று ஏறி அமர்ந்து விட்டு, டே எங்கடா போகிறோம் என்று அஜய் கேட்க, அதுக்கு சதீஷ் எதுவும் பேசாத, இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் வா என்னோட என்று சொல்லி அவனை தொலை தூரத்தில் எங்கோ கூட்டிச் சென்றான். நீண்ட நேர பயணத்தின் போது அங்கு ஒரு காடு தென்பட்டது. அங்கு சென்று ஒரு பெரிய குழி ஒன்று வெட்டினான். டேய், என்னடா பண்ற சொல்லுடா என்று அஜய் கேட்க, அவனும் என்னை வேலை செய்ய விடுடா, உனக்காக தான் செய்கிறேன், உன் மற்ற பிராணியெல்லாம் காப்பாற்றணுமா வேணாமா என்று சதீஷ் கேட்டான். அதுக்கு உடனே அஜய், ஐயோ கண்டிப்பாக காப்பாற்றணும், நீ என்ன சொன்னாலும் நான் உனக்கு துணையாக இருக்கேன்டா என்று கூற, அவனும் அப்போ அமைதியாக வேடிக்கை மட்டும் பாரு என்று சொல்லிவிட்டு பெரிய குழி ஒன்றை தோண்டி அதில் அந்த குரங்கு பொம்மையை போட்டு புதைத்து விட்டான். சப்பா, வந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு, இனி உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, இதுக்கு போய் கவலைப்படுறியே என்று கூறி வா போலாம்னு பைக் ஸ்டார்ட் பண்ணினான். அஜய்யும் நிம்மதி பெருமூச்சு ஒன்று விட்டு அவனோடு சென்றான். நேராக அவனும் அவன் நண்பனும் வீட்டுக்கு சென்றார்கள். வீட்டுக்கதவை திறந்து இருவரும் உள்ளே சென்றதும் பேரதிர்ச்சி. இருவரும் அப்படியே நின்றுவிட்டனர். பின் அஜய்க்கு வியர்த்து வடிந்தது. சதீஷ், என்னடா இது, இந்த பொம்மை எப்படி இங்கே வந்துச்சு என்று இவன் அஜய் பக்கம் திரும்ப அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். இருவரும் செய்வதறியாமல் திகைத்து நின்றனர். எப்படி வந்துச்சு இது என்றது இருவருக்கும் புரியவில்லை. சதீஷ் கோபம் வந்தவனாக, டேய், இதை பேசாம சுக்குநூறா உடைச்சிருவோம், என்ன சொல்ற என்று அஜயிடம் கேட்க, அவனோ பிரம்மை பிடித்தவன் போல உடலெங்கும் வியர்வையில் நனைய அந்த பொம்மையே பார்த்து கொண்டிருந்தான். சதீஷ், டேய் அஜய் என்று அவன் கையை பிடித்து குலுக்கினான். பின், என்னடா நாம் இதை உடைச்சிருவோமா என்று கேட்க அவன் தலையை லேசாக ஆட்டினான். சதீஷ் அந்த பொம்மைக்கிட்டே போயிட்டு அதை அந்த ஸ்டைல் மேலே இருந்து எடுக்கிறான். அவனால் அதை தூக்க முடியவில்லை. தன் முழு சக்தி பயன்படுத்தி அதை தூக்குகிறான். அப்போதும் அது அப்படியே தான் அந்த ஸ்டூல் மேலே ஆடாமல் அசையாமல் இருந்தது. சதீஷ் அஜய் பக்கம் திரும்பி, டேய் வாடா வந்து உதவி செய் என்று கத்தினான். பின் அஜய் சுயநினைவு வந்தவன் போல தன் முகத்தை அவன் தோள் பக்கம் சட்டையில் துடைத்து கொண்டு சென்று சதீஷுடன் சேர்ந்து அந்த குரங்கு பொம்மையை பிடிச்சு தூக்குறான். நீண்ட நேரமாக ரெண்டு பேருமே முழு பலம் கொண்டு அதை எடுக்க முயற்சி செய்தும் முடியலை. சதீஷ் தன் காலை தூக்கி அந்த ஸ்டூல் மேலே வச்சு அந்த குரங்கு பொம்மையை பிடிச்சி ஆ என்று கத்தி கொண்டு தூக்கினான். அப்போதும் அது வரல. ரெண்டு பேருமே ஒருவரை ஒருவர் பார்த்து இப்போ என்ன பண்ணுறது என்று புரியாமல் விழித்தனர். பின் அஜய் ஏதோ நினைவு வந்தவனாக சதீஷ் கிட்ட போயிட்டு என்னோட வா என்று அவனை அழைத்து வெளியில் வருகிறான். கதவை மீண்டும் பூட்டிவிட்டு தன் நண்பனை அவன் வளர்க்கும் பிராணிகளிடம் அழைத்துச் சென்று, நாம் முதல்ல இதுங்களை பத்திரமா அனுப்பி வச்சுட்டு அந்த ராட்சச பொம்மைக்கு ஒரு முடிவு கட்டுவோண்டா என்றான். எங்கே இப்போ இதையெல்லாம் அனுப்பி வைக்க போற என்று சதீஷ் கேட்க, அதான் மச்சான் எனக்கும் புரியல, ஆனால் நாம் இதை இப்போ காப்பாற்றியே ஆகணும். நேரம் நமக்காக நிற்காது, அது ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
நெடுநேரம் பயணம் செஞ்சு அந்த காட்டுப்பகுதிக்கு போகணுமே, அங்கே அதை குழி தோண்டி புதைச்சோம். சதீஷ் கேட்டான், இப்போ ஏன்டா நடந்ததை சொல்கிற? எனக்கு என்ன மறந்துடுச்சுன்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்கியா? இல்லைடா, இப்படி நாம் காலை கடந்து மதியம் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் மாலை ஆயிரும். அதான்டா நமக்கு நேரம் போதாது. நாம் அந்த பொம்மையை தூக்க அதோட போராடுறதை விட இப்போ இந்த ஐந்து அறிவு ஜீவனங்களை காப்பாற்றத்தான் நம்ம ஏதாவது செய்யணும். எனக்கு எதுனா ஒரு நல்ல ஐடியா ஒன்று சொல்லுடா. ஓஹோ, இதுக்கு தான் இப்படி சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கியா? சரி சரி இரு யோசிக்கிறேன் என்று கூறி சிந்தனையில் ஆழ்ந்தான். பின் சற்று நேரத்தை, டேய் என்னோட நண்பன் ஒருத்தன் இருக்கான், கால்நடை வளர்ப்பு செய்கிறான். நான் அவன்கிட்ட நம்ம பிரச்சனையை எதுவும் சொல்லலை. உன்னோட இந்த வளர்ப்பு பிராணிகளை அங்கே சிறிது காலம் வச்சுக்கொள்ள அனுமதி கேட்குறேன். சரிடா சரி, நேரம் வரையும் ஆகிக்கிட்டே இருக்கு, சீக்கிரமாக ஃபோன் செஞ்சு அனுமதி வாங்கு, அப்போ தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு பதறினா அஜய். சரிடா புரியுது என்று சொன்னவாரி தன் நண்பன் திவ்யனுக்கு அழைப்பை வெளிப்படுத்தினான். நீண்ட நேரம் பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. இவன் எங்கே போய் தொலைஞ்சான் தெரியலையே, ஷோ கால் அட்டன் பண்ணுறானா பாரு, அவசரம் புரியாதவன் என்று சதீஷ் திட்டி தீர்க்கும் போது திவ்யன் வந்து, ஹலோ சொல்லுடா, என்ன அதிசயமாக இருக்குது ஃபோன்லாம் பண்ணியிருக்க, நீ எல்லாம் பெரிய மனுஷனாச்சே, பரவாயில்ல, என்ன நினைவு இருக்கா உனக்கு? இல்லை நம்பர் மாதிரி அழைப்பு கொடுத்துட்டியா, கொஞ்சம் எதுக்கும் சரி பாருடா என்று கூற, டேய் முக்கியமான விஷயம்டா அப்படின்னு சொல்ல, சரி என்ன செய்தி சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட என்ன? நைட் ஷோ பார்க்க போகலான்னு தான் கூப்பிட்டேன் என்று சொல்லும்போது சதீஷ் முதுகில் ஒரு அடி இடி போல் விழுந்தது. பதறியவன் அம்மா என்று அலற எதிர்முனையில் இருந்த திவ்யனும், என்னடா மச்சான் கரண்டு கம்பத்தில் கை வச்ச போலையே கத்திரியே என்னாச்சு என்று கேட்க, அங்கே சதீஷ் முன்னால் அஜய் அனல் தெரிக்கும் கோவப்பார்வை ஒன்று வீசிய வண்ணம் முறைத்து கொண்டிருந்தான். உன்னை என்ன பேச சொன்ன, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க என்று கையை ஓங்க, இல்லை இல்லை இல்லடா மச்சான், அவன்தான் என் வாயை பிடிங்கிட்டான் என்று அலறிக்கொண்டு அழைப்பில் இருந்த திவ்யனை, டே திவ்யி எனக்கு ஒரு உதவி வேணும்டா, அதுவும் நீ உடனே செய்யணும்டா, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடா என்றான். இதை கேட்டு மறுமுனையிலிருந்து, என்னடா எனக்கு எதுனா பில்லு வைக்க போறியா, பணம் எல்லாம் கைவசம் இல்லையாடா என்று கேட்க, இவன் ஒருத்தன் நிலைமை தெரியாமல் பேசி கொள்றானே கடவுளே என்று கத்தினான். சரி சரி என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லு. என்னோட நண்பன் ஒருவன் அவனோட சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க இறக்கும் தருவாயில் இருக்காங்க, அவங்கள பார்க்க பட்டணத்துக்கு போகணுமா, எப்படியும் திரும்பி வர கொஞ்சம் நாட்கள் ஆகும் என்று கூறிக்கொண்டிருக்கும்போது, அதுக்கு நான் என்ன பண்ண, துணைக்கு போகணுமா என்று கேட்டான் திவ்யன். டேய் குறுக்க பேசாமல் ஒழுங்காக நான் சொல்கிறத கேளு. என்னோட நண்பன் உன்னை போல தான் சில வளர்ப்பு பிராணிகள் கால்நடைகள் தான் வச்சுருக்கான். இப்போது அதை அவன் விட்டுட்டு போக அதை பராமரிக்க அவன் வீட்டில் அவன் தவிர்த்து யாரும் இல்லை. அதோட அவன் இல்லைன்னா அதுங்களும் உணவு சாப்பிடாதுங்க. அதான் அவன் வர்ற வரைக்கும் அவனோட கால்நடை பிராணிகளை பார்த்துக்கணும். உன்னோட பொறுப்பில் கொஞ்ச நாள் விடலான்னு நினைக்கிறேன். உதவி பண்ண முடியுமான்னு தான் கேட்குறேன். சொல்லுடா மச்சான். உன்னை பற்றி ரொம்ப பெருமையாக வேற சொல்லிட்டேன். காலவாரி விட்டாதடா என்று உனக்கு அவன் வரும் வரை அவன் பிராணிகளை பராமரிப்பதற்கும் பணம் கூட அவன் தர ரெடியாக இருக்கான்டா. அவனுக்கு அவனோட வளர்ப்பு பிராணிகள்னா உயிர். நீ கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்ச நாள் வச்சுக்கணும்டா. இதை பற்றி பேச தான் போன் அடித்தேன் என்று கூறி முடித்தான். அனைத்தையும் பொறுமையாக கேட்டவன், என்னடா நீ, என்கிட்ட உள்ளதையே என்னால் பார்க்க முடியல, இதில் புதுசாக வேறையா? ம் பணம் தருவான்னு சொன்னியே, எவ்வளோ தருவான்? என்னால் ரொம்ப காலம்லாம் வச்சுக்க முடியாது, வேணும்னா ஒரு வாரம் வச்சுக்கிறேன், ஆனால் சொன்னது போல் பணம் கொடுத்துடணும் என்றான். அதெல்லாம் தருவான்டா, நீ ஒழுங்காக பார்த்துக்கிட்டா சரி என்று கூறி இன்றே அனுப்பி வைக்கிறோம் என்றான். என்னது, இன்னைக்கேவா? ஆமாண்டா, எங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமாக இதில் இதுங்களை உன்கிட்ட அனுப்புகிறேன், இவன் கிளம்பணும்டா ஏற்றத்துக்குள்ளே என்று கூறி முடித்தான். ஓஹோ சரி, நீங்கள் அதுங்களை கூட்டிகிட்டு வாங்க, நான் அதுங்களுக்கு தங்க இடம் ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். பின் சதீஷ், சாரி டாஜி, உன்னை கேட்காம பணம் தரேன்னு சொல்லிட்டேன், அவனை சம்மதிக்க வைக்க வேறு வழி தெரியல மச்சான். பரவாயில்லடா, எனக்கு என்னோட பிராணிகளோட உயிர் தான் முக்கியம். இதுகளால் நான் எவ்வளவோ சம்பாரிச்சிருக்கேன், அதுங்க தான் என்னோட உறவுகளே, அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், பணம் தானே கொடுத்தரலாம் என்று கூறியவாறே இப்போதே நாம் ஒரு வெட்டினரி வேன் ஒன்றை பிடித்து அதில் எனது இந்த ஜீவன்களை எல்லாம் ஏற்றி உன் நண்பன் ஊருக்கு அனுப்பி வைக்கணும் என்று கூறினான். அட என்னடா அவசரத்தில் என்ன பேசணும்னு கூட தெரியல, உனக்கு கால்நடை ஊற்றி வெற்றி வேன் எல்லாம் என்னத்துக்கு இப்போ? நீ வந்து ஒரு பெரிய லாரி ஒன்று புக் பண்ணு போதும், அதுவும் நம்ம ஏரியாக்குள்ளே இருக்கிற மாதிரி கூகுளில் போயிட்டு ஒரு நல்ல பெரிய லாரி ஒன்று நாம் தேடி எடுத்துகிட்டு வந்து புக் பண்ணி கூப்பிடுவோம், கூப்பிட்டு அதில் ஏற்றுவோம். இங்கே இருக்கிற நிறைய ஜீவராசிகள் எல்லாத்தையும் ஏற்றுறதுக்கு ஒரு பெரிய லாரி தான் சரி. அந்த லாரியில் ஏற்றிட்டு அதோட நீயும் நானும் ஏறி இந்த பிராணிகள் எல்லாம் கொண்டு போய் அவங்ககிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு நைட்டு நம்ம அங்கேயே தங்கிட்டு காலையில் வந்துடுவோம். இல்லைன்னா நைட்டு நம்ம இந்த ராட்சசங்கிட்ட மாட்டிக்க வேண்டி வரும். என்னடா நான் சொல்கிறது சரிதானே என்று சதீஷ் கேட்டான். ஆமாண்டா, அதுவும் சரிதான். இல்லைன்னா கொடூரமான அரக்கன் நம்ம கொன்னாலும் கொண்டு போடுவான். நாம் இதுகளோடையே போயிட்டு காலையில் வருவோம் என்று நண்பனின் ஆலோசனைக்கு ஒப்புக்கொண்டான். அதன்படியே இருவரும் விரைந்து வேக வேகமாக ஒரு ரெண்டு பெரிய லாரியை கூகுளில் தேடி பிடித்து அதில் உள்ள தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு அழைத்தனர். அதன் பின் விஷயத்தை கூறி பேரம் பேசி அட்ரஸ் கொடுத்து வர வைத்தனர். இருவரும் சேர்ந்து அந்த ஜீவராசிகளை பார்த்து, உங்களை நாங்கள் காப்பாற்ற ஏற்பாடு செஞ்சிட்டோம், இனி உங்களை யாரோட உயிரும் போவாது, இனிமே உங்களுக்கு கொடூரமான மரணம் இல்லை என்று ஆனந்தமாக கூறினான். அஜய் சென்று தன் வீட்டின் கதவை சாத்தி பூட்டு போட்டுவிட்டு ஜன்னல் வழியாக அந்த குரங்கு பொம்மையை ஒரு பார்வை பார்த்து, உனக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறேன் என்று மனதில் நினைத்து கொண்டு ஜன்னலை சாத்திவிட்டு லாரியில் ஏறி பாசமிகு வாயில்லா ஜீவராசிகளுடன் சதீஷ் மற்றும் அஜய் சென்றனர்.